நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே துலாம் ராசிக்காரங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா? தான் மட்டும் தள்ளார்ந்தா போதும் அப்படிங்கிற தன்னலம் சுயநலம் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க தாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நடக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை அறிஞ்சு அதற்கேத்த மாதிரி முடிவெடுக்கக்கூடியவங்க தாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானை ராசிநாத கொண்டவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. சுக்கிரனை ராசி சுக்கிரன் வந்து வந்தாவே நம்ம ராசியில வந்தாவே அவ்வளவு நன்மைகள் நடக்குன்னு சொல்றாங்களே, ஆனா ஏங்க எங்களுக்கு நன்மை இல்லை அப்படின்னு சொல்றீங்களா துலாம் ராசிக்காரங்களே? அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தாங்க, உங்களுடைய குணம் தாங்க. அப்படி என்னமா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறீங்களா துலாம் ராசிக்காரங்களே? உங்களுடைய தப்பு என்ன தெரியுங்களா? நீங்க வந்து நேர்மைக்கும் உண்மைக்கும் புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டீங்க. அது சொந்த பந்தாமா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவனா இருந்தாலும் சரி, தெரியாதவனா இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு தான், கரெக்ட்னா கரெக்ட் தான், கரெக்டா இருப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களை நீங்க மாத்திக்க மாட்டீங்க. நேர் வழியில நேர்மையாதாங்க நீங்க வாழ்வீங்க துலாம் ராசிக்காரங்களே. இப்படி நல்ல குணம் கொண்ட உங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வளவு பெரிய எவ்வளவு கஷ்டங்கள் நடந்துச்சு தெரியுமா? அதை வார்த்தையால சொல்ல முடியாது. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க கஷ்டங்கள்லாம் மறைந்து உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நிம்மதி பெருக போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க துலாம் ராசிக்காரங்களே, இந்த பிப்ரவரி மாதம் உயிரே போகக்கூடிய நிலை வந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செய்யக்கூடாதுங்க. கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க செய்யக்கூடாது. இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாச காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அதிசயங்கள் என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது அதிசயங்கள், நிறைய அதிசயங்கள் இருக்கு. லைனா அப்படியே உங்களுக்கு ஆர்டர் போட்டு கொண்டு வந்திருக்க சொல்ற ஒண்ணுன்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க போகுது. சொந்தமா வீடு கட்டி வீட்டுல குடியேற போறீங்க. சீமந்தம், காதுகுத்து போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்க இல்லத்துல நடக்க போகுதுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. உங்க வாழ்க்கையில புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. உங்க தகுதிக்கும் படிப்புக்கும் ஏத்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்க போகுதுங்க. குதூகலமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. தொழில் எடுத்துக்கிட்டா தொழில லாபம் இரட்டிப்பா கிடைக்குங்க. சொந்த தொழிலா இருந்தாலும் சரி, நீங்க மத்தவங்க கிட்ட வேலைக்கு போனீங்கன்னா நீங்க வேலை செய்யற அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு கண்டிப்பா கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்குங்க. நீங்க இந்த பிப்ரவரி மாசத்துல ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தொடங்கிருங்க. இந்த பிப்ரவரி மாசம் நீங்க உங்க கை கால்பட்ட இடமெல்லாம் பொன்னாக மாறப்போகுதுங்க. நீங்க நினைச்ச காரியத்தை எல்லாம் நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. காரிய தட தடங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதியா நினைச்ச செயலை நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க, துன்பத்துக்கு இடமே இல்லைங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் துலாம் ராசிக்காரங்களே. துலாம் ராசிக்காரங்களே, என்ன அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டே போறியேமா, நீ ஒண்ணு சொன்ன எல்லா உயிரே போனாலும் இந்த ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுன்னு, அது என்னமா காரியம் அப்படின்னு கேக்குறீங்களா? அது என்னன்னு சொல்லட்டுங்களா? துலாம் ராசிக்காரங்களே, என்னதான் அதிர்ஷ்டம் நடந்தாலும் இந்த ஒரு காரியத்தை உயிர் போகும் நிலை வந்தாலும் செய்யக்கூடாது. அது என்ன காரியம்னா, நீங்க எந்த செயலை செஞ்சாலும் என் யார்கிட்ட ஒரு சொல்ல சொன்னீங்கனாலும் சரி, பொறுமையை கையாண்டு பொறுமையோட செய்யுங்க. ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல மத்தவங்க கிட்ட சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, மத்தவங்களுக்கு பாதிப்பு வருமா, நமக்கு நன்மையா மத்தவங்களுக்கு நன்மையா அப்படின்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி எந்த சொல்லா இருந்தாலும் மத்தவங்க கிட்ட சொல்லுங்க. எந்த செயலா இருந்தாலும் செய்யுங்க. மத்தபடிக்கு உங்க வாழ்க்கையில நீங்க அப்படி மறந்து பொறுமையை கைவிட்டுட்டீங்கன்னா நடக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், மட்டும்தாங்க நடக்கும் துலாம் ராசிக்காரங்களே. துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். என்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, உங்க இல்லத்துல இரண்டு தென்னை மரக்கன்றுகள் நட்டு வைங்க. உங்களுடைய துன்பங்கள்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில இன்பம் பல மடங்கா கிடைக்குங்க துலாம் ராசிக்காரங்களே. துலாம் ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவன் கெட்டவன் படிச்சவன் படிக்காதவன வேறுபாடு இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவீங்க, ஒரே மாதிரிதாங்க பழகுவீங்க. உங்க குணத்தினாலேயே இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுதுங்க. உங்க குழந்தைகள் மூலமாக உங்கள் சொந்த பந்தங்கிட்ட உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. உங்களுடைய செயலாலையும் உங்க நேர்மையான குணத்தாலையும் இந்த நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க சொந்த பந்தமெல்லாம் உங்களுடைய குணத்தினால உங்களை தலையில தூக்கி வச்சுட்டு கொஞ்ச போறாங்க. உங்க மேல அன்பும் மரியாதையும் காட்ட போறாங்க.
ராசிக்காரங்களே, குரு பகவான் உங்கள் ராசியில் மூன்றாம் இடத்துக்கு வந்து நிக்கிறாருங்க. நீங்க எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றி பெற முடியுங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குரு பகவான் உங்கள் ராசியில் மூன்றாம் இடத்தில் வந்து நிற்கிறாரு. கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டு பலன்கள் குறைவாக இருக்காதுங்க, அதிக அளவுல இருக்குங்க. எனவே துலாம் ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை வழிபட வேண்டும். இதன் மூலம் உங்களுக்கு நடக்கவிருக்கும் நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். நல்ல ராசி துலாம் ராசி உள்ளடக்கிய நட்சத்திரம் என்ன பார்த்தா சித்திரை மூன்று நான்காவது பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த துலாம் ராசியோட கிரகநிலை பிப்ரவரி மாசத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சுகஸ்தானத்துல சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்துல சனி, ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன் ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரகநிலை இருக்குதுங்க. இந்த கிரகநிலை மாற்றம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. பதினொன்னாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க.
பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு சுகஸ்தானத்துல இருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு பாக்யஸ்தானத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆக போறாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து புதன் சுகஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி பார்க்கலாங்க. மாற்றங்கள் பலன்கள், பொது பலன்களை முதல்ல பாத்திரலாம். அதுக்கு அடுத்தது நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. பொது பலனை எடுத்துக்கிட்டா இந்த கிரகண மாற்றத்தினால பிப்ரவரி மாசத்துல துலாம் ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய பலன் பார்த்தா, நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு உள்ளம் உதவ உள்ளம் இருக்கும். நீங்க எங்க போய் உதவின்னு கேட்டீங்கனாலும் யாரு நீங்க கேட்ட உடனே மத்தவங்க உங்களுக்கு உதவி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி காலம் உங்களுக்கு வந்துருச்சு. இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருப்பதனால மனம் மகிழும் சம்பவங்கள், நீங்க சந்தோஷப்படுற மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்க மனசுல இருந்த கஷ்டமெல்லாம் நீங்கி மனசுல ஒரு தெளிவான நிலை பிறக்குங்க. செவ்வாய் சஞ்சாரத்தால மன நிம்மதியும் மனோதிடமும் உண்டாகுங்க. தெளிவான சிந்தனையுடன் எதிலும் நீங்க ஈடுபடுவீங்க. ஒண்ணுக்கு இரண்டு முறை சிந்தனை பண்ணிதாங்க நீங்க ஒரு செயலையும் ஒரு முடிவையும் எடுப்பீங்க. முயற்சியில சாத நீங்க என் முயற்சியில சாதகமான பலன். நீங்க எந்த முயற்சி பண்ணினாலும் அந்த முயற்சியில வெற்றி அடையாம விட மாட்டீங்க. முன் வச்ச கால பின் வைக்க மாட்டீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குங்க. உற்சாகமா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உற்சாகமா உற்சாகமா இருப்பீங்க. எனி டைம் ஒர்க் இருந்தாலும் ஒர்க் டென்ஷனை மனசுக்குள்ள இருந்தாலும் பாக்குறதுக்கு உற்சாகமா இருப்பீங்க. உங்களுக்கு இருந்த செலவுகள்லாம் குறைஞ்சு சேமிப்பு அதிகரிக்க போகுதுங்க. வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரத்தை இருந்த தடையெல்லாம் நீங்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளுமே நீங்கி நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல தங்கு தடை என்று செஞ்சு முடிக்க போறீங்க. பழைய பாக்கிகளை வசூலிப்பதின் வேகம் காட்டுவீங்க. நீங்க நாலஞ்சு பேர்த்துட்டு கடன் கொடுத்திருந்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் யாருக்கிட்ட கடன் கொடுத்திருக்கிறன்னு கூட யோசிக்காம நீங்க பாட்டு உங்க வேலையை செஞ்சுட்டு இருந்த காலம் இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை வசூலிக்க போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க தெளிவா சிந்திச்சு எதனையும் வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. சூரியன் சஞ்சாரத்தால உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி பதவிகள், படிப்புக்கு ஏத்த மாதிரி பதவிகள் கிடைக்கும். உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்குங்க. குடும்பஸ்தானத்துல குருவும் சனியும் பாக்குறாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம மறைய போகுதுங்க. பிள்ளைகள் பற்றிய கவலைகள், மனசில் இருந்த கவலைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. உறவினர் மூலம் எதிர்பார்த்த உதவி எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பெண் வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. பெண்களுக்கு முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்க போகுதுங்க. காரியங்களை செய்து முடிப்பதில் திறமை வெளிப்படும். பண வரத்து கைகூட போகுதுங்க.
கலைத்துறையினருக்கு அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மனக்கவலை உங்களுக்கு உண்டாகி மறைந்துவிடும். வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். வீண் அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் உங்கள் உடல்நிலையை மட்டும் சரியாக பார்த்துக் கொள்ளுங்கள். எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா ராசிக்காரங்களே, இந்த பிப்ரவரி மாதம் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. செயல் திறமை வெளிப்பட போகுதுங்க. சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. வர வேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில நினைச்சதை விட கூடுதலா பாடங்களை படிக்க வேண்டி இருக்கிற சூழ்நிலை வரப்போகுதுங்க. மனம் தளராது செயல்பட்டால் கண்டிப்பாக மாணவ செல்வங்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க. தோல்விக்கு இடமே கிடையாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசிக்காரங்களே, அடுத்ததாக நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதாக சித்திரை மூன்றாவது பாதம் நான்காவது பாதம். இந்த மாதம் எடுத்த காரியங்களில் சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படும். மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். உங்கள் இல்லத்தில் தடைப்பட்ட திருமண நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தங்கு தடையின்றி நினைச்சபடி நடக்க போகுதுங்க. புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. உங்களை உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க போறாங்க. உங்களுடைய புகழ ஊரே பேச போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவு இருக்குங்க. உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனை எல்லாம் மறைஞ்சு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. சித்திரை மூன்றாம் நான்காவது பாதம் நட்சத்திரக்கா நட்சத்திரக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணுனீங்கன்னா நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க இல்லத்துல உங்க இஷ்ட தெய்வமான முருகர் முரு முருகரையோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அவங்கள மனதார வணங்கிக்கோங்க. முருகரா இருந்தா ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றின்னு முருகரோட மந்திரத்தை சொல்லிட்டு முருகரை மூணு டைம் மந்திரம் சொல்லிட்டு வணங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகும். உங்களுடைய குலதெய்வத்தையும் வணங்கும். உங்களுக்கு எந்த தெய்வத்தை வணங்க பிடிக்குதோ அந்த தெய்வத்தை வணங்கிட்டு உங்க வாழ்க்கையில செயல்படும் போது பொறுமையை கடைபிடிச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க எந்த செயல் செஞ்சீங்கனாலும் அந்த செயல்ல வெற்றி மட்டும்தான், தோல்விக்கு இடம் கிடையாது.
அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்டமும் அற்புதமும் நிறைந்த மாதமாக இருக்கிறது. இந்த மாதம் மன அமைதி கிடைக்கப் போகிறது. காரிய தடைகள் விலகப் போகிறது. விருப்பங்கள் கைகூட போகிறது. மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்க போகிறது. பயன் தரும் காரியங்களில் ஈடுபட போறீங்க. எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்களின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அனைத்து காரியங்களும் நீங்க எதிர்பாராத அளவுக்கு சிறப்பா நடக்க போகுது. பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க பிள்ளைங்களோட கல்வி நிலை மிகவும் அமோகமா சூப்பரா இருக்க போகுதுங்க. உங்களுக்கு தாய் மாமன் உறவுகளின் மூலம் ஆதாயம் கிடைக்க போகிறது. உங்கள் மனைவியின் மூலம் அன்பும் பாசமும் பல மடங்கு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சிறு பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க இல்லத்தில் இரண்டு தென்னை மரக்கன்றுகள் நட்டு தெய்வமாய் நினைச்சு தென்னை மரக்கன்றுகளை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பெறுவீர்கள். எதிர்மாறா எதிர்கால சிந்தனைகள் உங்கள் மனதில் எழும். எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமாக நடந்து முடியும். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமண தடை நீங்கி திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களிடம் வந்து சேரும். புதிய நட்புகளின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகிறது. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, துர்கை அம்மனை வணங்க காரியம் அனுகூலம் உண்டாகும், மனக்கவலை தீரும். துலாம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தா திங்கள் கிழமை, புதன் கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டமான தினங்கள் பார்த்தா ஆறாம் தேதி பிப்ரவரி, ஏழாம் தேதி பிப்ரவரி, எட்டாம் தேதி பிப்ரவரி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறம், வெளிர்பச்சை.